கொஞ்சம் என்கிட்ட கொடுத்துரு, நான் எடுத்துகிற வரைக்கும். எல்லாம் பாருங்க, அண்ணன் வீட்டில் கோழி வளர்த்துறாங்க. கோழி குண்டு இது தீவனம் பாருங்க, கோழி தீவனம். ஆ செஞ்சு ஒன்று பிடி பார்ப்போம். எல்லாம் நிறைய கோழி கடை இது பண்ணையே வச்சுருக்காங்க.
இது வேணா, இது வேணா. இது தலையெல்லாம் முடி இது.
இருக்கு, கோழி எடுக்கலை. அப்படியே பாருங்க, மெயின் ரோடு அப்படியே சுற்றி வச்சுருக்காங்க. ஆ இது உள்ள கூண்டு எல்லாம் கோழிங்கெல்லாம். சன்சி வா.
சன்சி.
சரி. ஆ அம்மாடா இது. சன்சி வா, என்கிட்ட வா. ரெண்டு பேரும் தெரியுமா?
ம், சரி.
தெரியாது. ஏய் ஓ இப்படி போய் அதுக்குள்ள இருந்தா அதெல்லாம் வழி இல்லையா?
ஆ எடுங்க.
வழி இல்லையா?
அது போகும் இருங்க.
எப்படி போவோம்?
அது உள்ள அது திறந்துடணும் ஃபஸ்ட்டு.
வா, அப்பா வராரா?
ம்.
இரு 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 இரு, அப்பா வராரு. திறந்து விடு, திறந்து விட்டா தானே உள்ள போவோம். அது உள்ளதான் போகணும் பப்பாளி செடி.
ஆஹா, பப்பாளி செடி அங்கே இருக்குது.
சரி போவோம் போ. ஏ இன்னொன்று புடி.
ஆ.
நார்த்தங்காய் மரம் பாருங்க. கோழிங்கெல்லாம் தீவனம் கொண்டாந்துட்டோன்னு வருதா? அப்பா ஓட்டுறாரா? ஓட்டுறேன். அவங்களே எல்லாம் தீனி கொண்டாந்துக்குன்னு வராங்க. இங்கே ஒரு கோழி கூண்டு, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, 3 இடத்துல இருக்குது. இருடாலாம் உள்ளே வரட்டும். இங்கே காமிடா, அது அப்புறம் தனியாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க நார்த்தங்காய் எவ்வளோ இதோ பறிச்ச பறிச்சுது யாசாமி. ஓ கீழே பாருங்க எத்தனை கிடக்கு. தனிச்சு பொறிக்காம இதெல்லாம் ஊருக்கா போடுறதா?
ம்.
இங்கே பாருங்க, எல்லாம் கீழே விழுந்து கிடக்குது. இங்கே பாருங்க, போக்குள்ள ஒரு 6 7 10 எடுத்துக்கோங்க ஊறுகாய் போடுறதுக்கு. சூப்பராக பாருங்க. ஹாய். நார்த்தங்காய் இதில் தான் ஊறுகாய் போனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் கெடவே கெடாது. செம செம பழுத்து அப்படியே காஞ்சி இதில் தான் ஊறுகாய் போடணும். இதில் போட்டால் புளிப்பும் அதிகமாக இருக்காது, கெடவே கெடாது. சூப்பர். இங்கே போட்டு வந்துடலாமா? அங்கே போக்குள்ள ஒரு 5-6 பொறுக்கிட்டு போகலாம். லெமன் செடி பாருங்க, சூப்பராக கடை வச்சுருக்காங்க. அப்பப்போ கடைக்கு வீட்டுக்கு ஜூஸ் கடையும் இப்போ போட்டிருக்காங்க. அதனால ஜூஸுக்கு எல்லாம் அறுத்துக்கிறதுங்க. பாருங்க, எல்லாம் இன்னும் இருக்கு பாருங்க. முள் இருக்குது இதில். அங்கே ஒன்று இருக்குது. இது ஒன்று தான் பழமாக இருக்குது, உள்ளே இருக்குது. கையை வச்சாலே முள்ளுக்குது. லெமன் மரம் இது. இது ஃபுல்லாக லெமனு, நேந்திரங்காய் அது. அது இதுவும் லெமன் மரம். இது அங்கே ஒரு லெமன் மரம். லெமன் மரம் நிறையா இருக்குது. அந்த பக்கம் தென்னை மரம். இதெல்லாம் கோழி கூண்டு, கோழி வெளியே வராத சுற்றியும் பண்ணியிருக்காங்க பாருங்க. பண்ணி கேட்டு போட்டாங்க. கோழி வெளியெல்லாம் வராது, புள்ளியே தான் இருக்கும்.
நான் எடுக்க போறேன்.
எடு எடு இரு இரு பாருங்க
நீ போடு.
பாருங்க.
மனுஷி நான் தான் போ.
இது ஃபுல்லாக கோழி கூண்டு, எல்லாம் முட்டை கோழி தான்.
நான் அப்பாட்ட சொல்லிடுவேன் பாரு.
ஃபுல்லாக ஃபுல்லாக முட்டை கோழி தான்.
அப்புறம் நான் அப்பாட்ட சொல்லிடுறேன்.
வந்தாலும் நான் இன்னும் பாதி.
நான் அப்பா.